என் செல்ல குழந்தையே உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள் இன்று மிக பெரிய இழப்பை சந்தித்து நின்று கொண்டிருக்கின்றார்கள் இவர்கள் ஆடிய ஆட்டத்திற்கெல்லாம் முடிவு கட்டிவிட்ட பிறகுதான் இந்த வராகி இப்போது உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையே யாரென்று உனக்கு நான் சொல்லாமலேயே என் குழந்தை உனக்கு தெரிந்திருக்கும் ஆனாலும் உன் தாயானவள் உனக்கு அதனை சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா அப்படி இருக்கும்போதே அதை என்னவென்று நிச்சயமாக நான் சொல்லிவிடுகின்றேன் தேவையில்லாமல் என் குழந்தை எதை பற்றியும் நினைக்காமல் தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தை பற்றி சிந்திக்காமல் உனக்கான இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி பல நல்ல விஷயங்கள் வரப்போகின்றது உன்னை ஆட்டி படைத்த தீமைகள் அத்தனையும் உன்னை விட்டு விலகப் போகின்றது ஒருவருக்கொருவர் கெடுதலை செய்தால் இங்கு மிக பெரிய தண்டனை கிடைக்கும் ஆனால் இவர்களோ உனக்கு எப்படியாவது கெடுதலை கொடுக்க வேண்டும் என்பதற்காக நிச்சயமாக மனதில் கங்கணம் கட்டி கொண்டு திரிந்து கொண்டிருக்கின்றார்கள் இவர்களால் எதுவும் செய்ய முடியவில்லை என்பதுதான் உண்மை இன்று இந்த நேரத்தில் உன் தாயானவள் எதற்காக உனக்கு இந்த செய்தியினை கொண்டு வந்திருக்கிறார் என்று பார்க்கின்றாய் அல்லவா என் குழந்தையே எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு எல்லா விஷயங்களுக்கும் நிச்சயமாக ஏதாவது ஒரு நேரமும் சூழ்நிலையும் வரும்போது அது நடக்கும் என் தங்க பிள்ளையே இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த விஷயத்தை நான் உனக்கு மனமகிழ்ச்சியோடு தெரிவிக்க வந்திருக்கிறேன் உனக்கு கஷ்டங்களையும் கொடுக்க வேண்டும் என்று நினைத்த இவர்கள் மனதிற்குள் கொண்ட எண்ணங்கள் ஒரு சிறுதுளி அளவு கூட நன்மைகளை யாருக்கும் கொடுத்து விடுவதாக இல்லை அடுத்தவரின் வாழ்க்கையை அளிப்பதும் அடுத்தவர்களுக்கு எப்படியாவது கொடுமைகளை நடத்துவதும் என்பதுதான் இவர்கள் முழு நேர வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது அப்படி இருக்கும்போது என் குழந்தையே அம்மா இதனை அவ்வளவு சாதாரணமாக விட்டுவிட முடியுமா அம்மா இதனை அவ்வளவு சாதாரணமாக விட்டு விடுவேனா என்ன நிச்சயமாக இவர்கள் இவர்களின் ஆடிய எல்லாம் முற்றுப்புள்ளியினை வைத்து விட வேண்டும் என்றுதான் நான் வந்திருக்கின்றேன் இந்த முறை இவர்களுக்கு சரியான பாடத்தை நான் கற்றுக் கொடுத்து விட்டேன் என்றால் மீண்டும் ஒரு முறை உனக்கு வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளும் இவரால் வராது அது மட்டுமல்ல இது போன்ற விஷயங்களை செய்யும் போது அதிலிருந்து நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை உன்னால் மீட்டெடுக்கப்படும் என்பதில் எந்த ஒரு மாற்றுக் கருத்தும் கிடையாது அந்த நேரத்தில் என் குழந்தை இந்த வாழ்க்கை என்பது உனக்கு எந்த அளவிற்கு வேதனையும் சோதனையும் கொடுக்கின்றது எந்த அளவிற்கு வேதனையை கொடுக்கிறது என்பதையும் நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல வாழ வேண்டும் உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற உன் தாயானவள் எப்போதுமே உன்னை சுற்றி இருக்கின்ற நல்லது எது கெட்டது எது என்று தெரிந்து கொள்கின்ற உன்னுடைய பொறுமை என்ற பல விஷயங்கள் உன்னை யார் என்று நிரூபித்து காட்டுகின்றது அந்த வகையில் இவர்கள் அதிகமாக உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் வேண்டுமென்றே உனக்கு கெடுதலை செய்வதற்காக உன் பக்கம் திருப்பிவிட இவர்கள் செய்த முயற்சிகள் ஏராளம் இவர்கள் எல்லா நேரத்திலும் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களை மட்டுமல்ல எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களையும் வேண்டுமென்றே உனக்கு கொடுக்க முயற்சிகள் செய்தார்கள் வேண்டுமென்றே இந்த வாழ்க்கையில் உன்னை சோதனைகளை காலாக்க இவர்கள் பல முயற்சிகளை செய்தார்கள் என் குழந்தையே இவர்களுக்கு இப்போது என்ன நடந்திருக்கின்றது இவர்களின் வாழ்க்கையில் என் பிள்ளை என்ன விஷயம் கிடைத்திருக்கின்றது என்பதை சர்வ நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது ஏனென்றால் சற்றென்று யாருக்கும் இதுபோன்று எண்ணங்கள் தோன்றிவிடாது ஆனால் யாருக்கும் இதுபோன்ற செயல்கள் எப்போதும் உறுதுணையாக இருக்காது ஆனால் அவரவர் செய்கின்ற பாவங்கள் அவரவர் குடும்பத்தை பாதிக்கும் என்பதை மட்டும் ஒருபோதும் என் பிள்ளை நீ மறக்கக்கூடாது அல்லவா எந்த விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நீ செய்தாலும் அந்த விஷயத்திலிருந்து உனக்கான வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க உன்னால் என்னென்ன முயற்சிகள் முடியுமோ என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்ய முடியுமோ அந்த விஷயங்களை எல்லாம் நீ உனக்கான வெற்றி பாதையை பயணம் செய்து கொண்டே இரு உனக்கான வெற்றியின் பாதையில் செய்கின்ற பயணம் எப்போதும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் எந்த நேரத்திலும் நான் இருந்து உனக்கு திருப்தியை தருகின்ற விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்துவேன் என்பதையும் உறுதி கூறுகின்றேன் என் தங்க பிள்ளையே இது இந்த வாழ்க்கையில் கடந்து போகும் என்று சொல்லிதான் என் பிள்ளை நீ வாழ்ந்து கொண்டே இருக்கின்றாய் ஆனாலும் அவ இவர்களின் ஆட்டம் அதிகமாகிவிட்டது யாருக்கும் இவர்கள் பயப்படுவதாக இல்லை ஏன் இந்த தெய்வத்திற்கே அவர்கள் பயப்படவில்லை தெய்வம் என்ன செய்தாலும் எதை செய்ய துணிந்தாலும் அதை நான் நிச்சயமாக நமக்கானதாக மாற்றிவிடும் என்று என் குழந்தை நினைக்கின்றாய் அல்லவா உன்னுடைய இந்த எண்ணங்களுக்கு இவர் அவர்கள் எத்தனை பெரிய முட்டுக்கட்டையே உருவாக்கியது என்பது எனக்கு தெரியும் உன்னுடைய வாழ்க்கையில் எது நடந்து விடக்கூடாது என்பதற்காக இவர்கள் எடுத்து வைத்த முயற்சிகள் என்னவென்று எனக்கு நன்றாக தெரியும் என்ன நடந்தது எது நடந்தது என்று சொல்லி என் குழந்தையினி வருத்தப்படாமல் இவர்களுக்கு தெய்வம் என்ன கொடுத்தது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது வாழ்க்கையில் என் பிள்ளை சற்றென்று எதையுமே நம்மால் நடத்திவிட முடியாது ஆனால் தீமை செய்வர்களை ஒரு நிமிடம் முற்று நோக்கிப்பார் அடுத்தவர்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கும்போது போது வேக வேகமாக கொடுப்பார்கள் அடுத்தவர் அடுத்தவர்களுக்கு துன்பம் கொடுக்கும்போது போது எந்தவித யோசனைகளும் செய்ய மாட்டார்கள் நாம் எப்படியாவது இந்த வாழ்க்கையை விட வேண்டும் என்பது மட்டும்தான் இவர்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக இவர்களின் எண்ணமாக இருக்கும் செய்ததெல்லாம் இப்போது அவர்களுக்கு வேறு விதமாக சென்றிருக்கின்றது அதுவும் தெய்வத்தின் மூலமாகவே அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே தெய்வம் எந்த நேரத்திலும் உன்னை கைவிட்டாலும் என் பிள்ளை நீ தெய்வம் எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கை உனக்கு எதை கொடுக்காமல் இருந்தாலும் நீ அப்போது எல்லாம் மனம் வருந்தி போது இந்த இது போன்ற தீய மனிதர்கள் உன் வாழ்க்கைக்குள் வந்து விடுவார்கள் அப்படியானால் தெய்வம் நம்மை கண்டு கொள்ளவில்லையா என்றுதானே யோசிக்கின்றாய் உண்மை அது கிடையாது தெய்வம் ஒதுக்கி நின்றது இவர்களை எல்லாம் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தெய்வம் உன்னோடு உனக்காக நல்ல பாதைகளை காண்பித்து கொடுக்கின்றது வாழ்க்கையில் ஆரம்பத்திலேயே இவர்கள் பற்றி உனக்கு தெரிந்து கொண்டதென்றால் அதன் பிறகு முழுமையான சந்தோஷத்தை நீ அனுபத்தி விட்டாயல்லவா அதன் பிறகு நீ முழுமையான வெற்றியை பெற்றுவாய் அல்லவா தேவையில்லாத இவர்கள் நடந்து கொண்டுகிற விதம் தேவையில்லாமல் இவர்கள் பேசுகிற விதம் என்று என் பிள்ளை இவை எல்லாமே உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தி கொண்டே இருக்கின்றதோ என்று நினைத்துவிட்டுதான் நான் உன் அம்மா உன்னிடத்தில் பேசத் தொடங்கினேன் என்பதையும் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை கொடுக்கும் போது இந்த துரோகம் உடனிருந்து அது கொடுக்கின்ற அத்தனை கஷ்டங்களும் நிச்சயமாக உனக்கு வேதனையை கொடுத்ததல்லவா அதனால்தான் என் பிள்ளை இப்போது இவர்களின் ஆட்டமே அடங்கிவிட்டது அவர்கள் நினைத்த விஷயங்களும் சரி அவர்கள் என்னென்ன விஷயங்களை எல்லாம் சாதிக்க துடித்தார்களோ அதுவெல்லாம் சரி இனிமேல் இவை எல்லாமே உன்னை விட்டு நீங்கி உனக்கான நல்ல நேரம் பிறக்கப் போகின்றது என் பிள்ளை உன்னால் முடியாது உன்னால் நடக்காது என்று இவர்கள் சொன்னார்கள் ஆனால் என் தங்க பிள்ளையே இவர்களுக்கு சரியான பதிலடி கொடுக்கும் வகையில் நீ உன்னால் முடியும் என்றும் உன்னால் நடத்திவிட முடியும் என்றும் பல முயற்சிகளை செய்து மிக பெரிய வெற்றியை நீ தொட்டு விட்டாயல்லவா நிச்சயமாக உன்னுடைய இந்த முயற்சிக்கான வெற்றியை இது முயற்சிக்கான பலன் உன் வாழ்க்கையில் கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டியது இந்த வராகியின் பொறுப்பல்லவா தேவையில்லாத இந்த மனிதர்கள் யார் என்று சொன்னாலும் அதை என்னவென்று கேட்க வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா அப்படி இருக்கும்போது இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைத்திருக்கின்றது எது கிடைத்திருக்கின்றது என்று யோசிப்பதை நிறுத்திவிட்டு நீ அடைய நினைத்த அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் சரியாக பெற்றிருக்கின்றாய் என்பதை நீ புரிந்து கொள் துரோகத்தையும் எதிரிகளையும் அதிகமாக சம்பாதித்து விட்டோமோ என்று நினைத்து வருத்தப்படாதே இவர்களையெல்லாம் இப்போது தெரிந்து கொண்டோம் என்று நினைத்து பெருமகிழ்ச்சியோடு இரு இவர்களையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு இப்போதாவது நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது என்று நினைத்து பெருமகிழ்ச்சியோடு இரு என் தங்க பிள்ளையே உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த சூழ்நிலைகள் என்று இவை எல்லாமே உனக்கு இந்த எதிரியின் உண்மையான குணத்தை உணர்த்திக் கொடுக்கின்றது மீண்டும் இவர்களோடு ஒரு போதும் சேர்வதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன்னோடு நான் இருக்கின்றேன் நிச்சயமாக புரிந்து கொள் என் பிள்ளையே நீ தெரிந்து கொண்ட பிறகு உனக்கு நான் இருக்கிறேன் என்பதையும் புரிந்து கொண்ட பிறகும் நிச்சயமாக என்றும் என்றென்றும் நான் நிச்சயமாக உன்னோடு பயணிக்கின்றேன் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய் எதிர்பாராத நேரங்களில் எல்லாம் எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பாராத விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் சிலர் செய்வதற்கு வேண்டுமென்றே சில பில்லி ஏவல் சூழியங்களை உன் இல்லத்தின் வாசலில் இவர்கள் வைப்பதற்கு ஒரு மூட்டையாக கட்டி உன் இல்லத்தில் இவர்கள் வைத்துவிட்டு சென்று விடலாம் என்று நினைத்து என் பிள்ளைனி நடக்கவில்லையே ஏனென்றால் இந்த வராகி காவலுக்கு நிற்கின்ற அந்த இடத்தில் அவர்களால் ஒரு நொடி கூட உள்ளே நுழைய முடியவில்லை எத்தனையோ முயற்சிகள் இவர்கள் செய்திருந்தாலும் என் பிள்ளை எத்தனையோ விஷயங்களை இவர்கள் செய்ய நினைத்தாலும் ஒரு காலமும் இந்த தாயானவள் காவலுக்கு நிற்கின்ற இடத்தில் இல்லத்தில் எந்த ஒரு தீவினை எந்த ஒரு தீவினைகளும் நெருங்கிவிடாது அதனால் இன்று நான் உன்னோடு இருந்து உனக்கான வாழ்க்கையை நிச்சயமாக பெறுகின்ற இந்த நேரத்தில் நீ கனவிலும் நினைத்திராத கனவிலும் நினைத்திராத நம்பிக்கைகள் உனக்கு இவர்கள் அதாவது நல்லவரோடு சேர்ந்து நீ சென்றிருப்பாயானால் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும் கெட்டவரோடு சேர்ந்து சென்றிருப்பாயானால் அவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் போலதான் அவர் வாழ்க்கையும் மாறும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அப்படி இருக்கும் போது இன்று அவர்கள் உனக்கு செய்ய நினைத்த விஷயம் வெற்றி பெற்றதா வெற்றி பெறவில்லையா என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போதே என் பிள்ளை நீ வெற்றி விட்டு என்று ஒரு முறை சொல்லிவிட்டால் போதும் வெற்றி எனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்ற வாக்குறுதியினை நீ கொடுத்து விட்டால் போதும் மற்றதெல்லாம் தானாகவே உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கும் நடக்கும் ஏனென்றால் இவர்கள் செய்த தீமைகளையெல்லாம் நான் விரட்டிவிட்டேன் இவர்கள் செய்கின்ற நன்மைகளை மட்டும்தான் நான் கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியும் அத்தனையும் வாழ்க்கையில் விஷயங்கள் இருக்கின்றதா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும் மற்றவர்கள் என்ன நினைத்தாலும் மற்றவர்கள் இந்த வாழ்க்கையில் என்ன விஷயத்தை உனக்கு கொடுக்க முயற்சி செய்தாலும் இவர்களின் ஆட்டத்தை அடக்க வேண்டியது இந்த வராகினுடைய பொறுப்பு நான் கொடுத்திருக்கின்ற தண்டனை இனி ஒருபோதும் இவர்களால் மீண்டு வர முடியாத அளவிற்கு மிகப்பெரிய தண்டனை என் குழந்தையே என்னுடைய வாக்கை என்னுடைய வாழ்க்கை என்னவாகிவிட்டது என்று நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா அப்படி இருக்கும்போது இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான முழு மனநிறைவை கொடுக்க வேண்டும் என்பதை நீ உணர்ந்து கொண்டால் போதும் முழுமையான மனநிறைவு என்பது எப்போது யாருக்கு கிடைக்கும் என்று தானே யோசிக்கின்றாய் அதற்கு எல்லாம் முக் முதற் என்ன தெரியுமா அதற்கு எல்லாவற்றிற்கும் முதன்மையான நேரங்களும் சூழ்நிலைகளும் என்ன தெரியுமா என் தங்க பிள்ளையே அடுத்தவரின் வார்த்தைகளை செவி செவிகொடுத்து கேட்டு நீ அதை உன் மனதிற்குள் தாங்கும் போதுதான் இவர்கள் எளிதாக உள்ளே நினைத்து குடும்பத்தை அழிக்க நினைக்கின்றார்கள் இனி ஒருபோதும் தெரியாதவர்களுக்கு வாழ்க்கையில் இடம் கொடுக்காதே அப்படி தெரியாதவர்கள் வந்துவிட்டாலும் நீ தெரிகின்ற சூழ்நிலை வந்துவிட்டது என்றால் சற்றென்று என் பிள்ளை இதிலிருந்து உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என் என்பதை கவனித்துக் கொள்வாய் இவர்களின் ஆட்டம் அடங்கிவிட்டது நிச்சயமாக இனி உனக்கு இவர்களால் எந்த விதத்திலும் தொல்லைகள் இருக்காது என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசிர்வாதங்கள் எப்போது முழுமையாக கிடைக்கும்